Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 20, 21 வசனங்கள். Judges chapter 7 verses 20 and 21. மூன்று படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடதுகைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்துக்கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவதற்கு பானைகள் உடைக்கப்பட வேண்டும். இந்த பானை எதை குறிக்கிறது என்றால் நம்முடைய சுயத்தை குறிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வல்லமை இந்த மண்பாண்டங்களில் பொக்கிஷங்களாக கர்த்தர் வைக்கிறார். நம்முடைய மாம்சீக சுபாவங்கள், நம்முடைய மாம்சீக கிரியைகள் உடைக்கப்படும் போது உள்ளிருக்கிற தேவனுடைய தீவட்டியாகிய வல்லமை வெளிப்படும். இதற்கு முன்பதாக சத்துரு தோற்கடிக்கப்படுவான். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் உங்கள் சுயம், உங்கள் மாமிசம், உங்கள் மாம்சத்தின் கிரியைகள் உடைக்கப்படுவதற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். அது உடைக்கப்படும் பொழுது, ஒரு 300 பேருடைய சுயம் உடைக்கப்பட்ட பொழுது ஒரு பெரிய மீதியானிய வல்லமையையே ஜெயிக்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த காலை வேளையிலே நம்முடைய சுயத்தை உடைப்பதற்கு ஒப்பு கொடுப்போமா? ஏன் சத்துரு சுயம் இருக்கிற மனிதனுக்கு பயப்பட மாட்டான். சுயம் உடைக்கப்பட்ட மனிதனுக்கு முன்பதாக அவன் தோற்று போவான். இந்த நாளிலும் நீங்கள் ஜெயமெடுக்க வேண்டுமானால், சத்துருவை ஜெயமெடுக்க வேண்டுமானால், உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க வருகிற சத்துருவை நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறதான சுயத்தை உடைப்பதற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். பேதுருவை பார்க்கிறோம். அவனுடைய பானை உடைக்கப்படாத போது அவனுக்குள் இருந்ததான தீவட்டி என்கிற வல்லமை எரியவே இல்லை.
அவன் சொன்னான், அவனுடைய சுயபலன், அவனுக்குள்ளே இருந்ததான சுயத்தின் தன்மை, இயேசு கிறிஸ்துவை பார்த்தவன் சொன்னான், சாவிலும் காவலிலும் உம்மை பின்தொடருவேன் என்று சொன்னான். ஆனால் அவனால் முடியவில்லையே. அந்த இடத்தில் சத்துரு அவனை தோற்கடித்தான், சத்துரு ஜெயித்தான். ஆனால் அதே பேதுரு பெந்தேகோஸ்தே நாளிலே ஆவியின் வல்லமையை பெற்று தன்னுடைய மாம்சீகத்தை அவன் உடைத்த பொழுது, மாம்சத்தை ஜெயித்த பொழுது, தேவ ஆவியினால் அவன் மேற்கொண்ட பொழுது, பேதுருவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் தைரியம் உள்ளவனாய் பயத்தை மறந்து பயத்தை களைந்து அவன் ஜெயிக்கிறவனாய் புறப்பட்டான். இந்த காலை வேளையிலும் ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்களுக்குள்ளே இருக்கிறதான மாம்சீகத்தை களைந்து போடுங்கள். அதை ஜெயிப்பதற்கு ஆவியின் துணையோடு நில்லுங்கள். பவுலுக்கும் இது நேர்ந்தது. அவன் சுயநீதி உடையவனாய் தன் பானைக்குள்ளே இருந்த வல்லமையை அறியாதவனாய் அவன் குதிரையின் மீது ஓடிக்கொண்டிருந்தான். ஆனால் கீழே விழுந்து அந்த மத்தியான வேளையிலே அந்த பிரகாசத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து தன்னுடைய பார்வை மறுபடியும் பெற்று அவன் சுயத்தை உடைத்த பொழுது கர்த்தர் அவனை வல்லமையாய் பயன்படுத்த ஆரம்பித்தார். இந்த காலை வேளையிலே உடைக்கப்பட வேண்டியவைகளை உடைக்கப்படுவதற்கு ஒப்புக் கொடுங்கள். சுயநீதியையும் சுயபலத்தையும் மாமிசத்தையும் நம்பாமல் தேவனையும் தேவபலத்தையும் நம்பி நீங்கள் செயல்படுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த நாளும் உங்களுக்கு ஜெயத்தின் நாளாய் அமையும். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படி எங்கள் சுயமாகிய பானையை உடைக்கத்தக்கதாக தேவன் எங்களுக்குள் வைத்திருக்கிற அந்த தீவட்டியாகிய வல்லமை பிரகாசிக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவராகிய நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இந்த சுயத்தை உடைப்பதற்கு மேற்கொள்வதற்கு கஷ்டப்படுகிறார்களோ உம்முடைய ஆவியின் வல்லமை அவர்கள் உடைப்பதற்கு உதவி செய்வீராக. நீர் உடைத்து உருவாக்குகிற நல்ல தேவன். அவர்களுக்குள்ளே இருக்கிற வல்லமை என்கிற பொக்கிஷம், வல்லமை என்கிற தீவட்டி அது பிரகாசிக்கத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யும். எந்தெந்த வல்லமைகளெல்லாம் இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை மேற்கொள்ளலாம் என்று நினைக்கிறதோ அனைத்து வல்லமைகளும் இயேசுவின் நாமத்திலே தோற்கடிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகள் ஜெயிப்பார்களாக. பானைகள் உடைக்கப்படட்டும், தீவட்டிகள் பிரகாசிக்கப்படட்டும், அவரவர் தங்கள் நிலையிலே நிற்பார்களாக. எங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் கீழே விழுந்திருக்கிறார்களோ இந்த நாளிலே எழும்பி நிற்பார்களாக. ஜெயம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. கர்த்தர் அதை கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.